ஏ போருமே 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 கால்ல கவ்வுகிடு ஏ அபி கால்ல கவ்வுகிடா ஏ குளிய இன்னோ போருமே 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 சைல போறா போடா அபி ஏ புரு இடி போய் திங்கையில என்ன வேற மாட்டிக்கிடு புன்னாடி வருது போறக்கலா நான் இங்க நான் அடாயிட்டு போறா பறக்கல பறக்கல பறடா

போடா தண்ணி தரடா இருடா அவன் மாடு போறே போறடா சாவுடா ஏய் சொல்லவா ஏய் நான் இந்த போட்ட என்ன குடுன்னுடா மூணு போது வந்துடா மாத்தல எங்க இருந்துடா ஏய் ஏய் நில்றா ஆறிச்சுடா নো মালগর কই না নো নো